ஹாய், நாங்கள்லாம் எங்கே போகிறோம்னா ஷாப்பிங் போகிறோம்.
ஹாய்
மேடம் சேலை கட்டியிருக்காங்க, நான் சுடி மட்டும் தான் போட்டிருக்கேன்.
நான் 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 மீஷோல வாங்கின புது ட்ரெஸ் வாங்கியிருக்கேன். வாங்க நண்பர்கள்,
அவங்க ஹாய் சொன்னது உங்களுக்கு கேட்டுச்சா?
ஹாய்,
ஹாய்
ஆ, இப்போ கேட்டிருக்கோம். நானும் சொல்லிக்கிறேன் ஹாய்.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம்.
ம், பேசு. ஆ
முயற்சி திருவினையாகும், முயன்றால் சாதிக்க முடியும்.
ஆ
எங்க நம்ம போறோம்?
கடைக்கு போறோம்.
விண்டோ ஷாப்பிங் பண்ண போறோம். ஏதாவது வாங்குவோம், வாங்கி தரலாம்.
அதாவது இவங்க விண்டோ ஷாப்பிங்லாம் சொல்கிறாங்க. விண்டோ ஷாப்பிங்னா சும்மா போய் பார்த்துட்டு வர்றதான். இது அப்படி கிடையாதுங்க.
பொருள் காட்சின்னு சொல்றோம்ல, அதே மாதிரி தான் அதுவும்.
ஆ, இதை போய் நம்ம ஏதாவது பொருள் வாங்கிட்டு தான் வர போகிறோம். ஓகேங்களா? மேடம்லாம் இன்றைக்கி இன்றைக்கி நைட்டு ஒம்பது மணிக்கு ஊருக்கு கிளம்பிட்டாங்க. அதனால் சும்மா டவுனை பக்கத்து கூட்டிகிட்டு போயிட்டு வரேன்.
நெக்ஸ்ட் டைம் நீங்களும் அங்க வரணும்.
சரி, எங்கே போகிறோம் என்ன பண்ணுறாங்கிறத நான் வீடியோவில் காமிக்கிறேன், பாருங்கள்.
ஸோ வீடியோக்குள்ள போலாம்.
போகலாம். இங்கே பேசுகிறாங்க, அங்கே பேசுகிறாங்களான்னு தெரியாது. இவங்க பேசலைன்னா நான் பேசி விட்டுறேன். ஓகேங்களா?
ஆ, நான் நல்லா தான் கத்தி பேசுவேன் அதுல.
ஓகே. ஆ ஆ சரி, வாங்க போகலாம்.
பாய். இன்னைக்கு நாங்க எனக்கு ஷாப்பிங் பண்ண வந்திருக்கோம். அவங்க அங்க பக்கம் போக, நான் இங்க போக சொன்னேன். இப்போ எனக்கு ட்ரெஸ் எடுக்க போறோம். ஸோ வாங்க நீங்களும். டீ குடிக்க வந்தா பெரிய மழை. அவங்க பேக் கேமரா காட்டுங்க. அங்க இருந்து இங்க பாத்தீங்கன்னா அப்படியே சாரல் எப்படி அடிக்குது. சொன்னா ரொம்ப காட்டா தூக்கம் அடிக்குது. நாங்க பாட்டுல ஓடிக்கிறோம்.
நீ ஏதாவது சொல்லு, என்ன சொல்ல விரும்புகிற?
ஷாப்பிங்னு என்னை கூட்டிட்டு வந்துட்டு மழை வந்த முன்னாடி உள்ள வந்து ஒளிஞ்சுக்கிட்டேங்க.
டீ சூடு ஆடுறவங்களுக்கு குடிச்சிட்டு பேசுவோம். வாங்க டீ குடிக்கலாம்.
அங்க இருந்து காட்டு, வாசல்ல இருந்து காட்டு.
சென்னையில தான் வெள்ளம் வரும்னு அங்கிருந்து அங்க வந்தோம். இங்கேயும் பார்த்தா இங்கேயும் வெள்ளம் மாதிரி தண்ணி வருது. வீட்டை விட்டு கிளம்புறப்ப மேகம் நல்லா தெளிவா இருக்கும். வந்தோடனே தான் எல்லாம் காட்ட ஆரம்பிச்சிடும் மழையா. இங்க வந்து பாருங்களேன், ஆடு
மழை அடிச்சு ஊத்துதுங்க. மழை வந்தனால பாப்பா அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா. நாங்கள் வந்துட்டு போக வேண்டிய இடத்துக்கு இன்னும் நிறைய இடத்துக்கு போக முடியல, மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம். சரி பார்ப்போம்.
இந்த நன்னாரே நன்னாரேன்னு ஆடுறேன்.
ரெடி.
ஜாலியா வெளியில வந்தோம். ஆனா இதுவும் ஜாலியா தான் இருக்குது, மழை வருது.
ஏ வாங்க எல்லாம் நன்னாரே நன்னாரேன்னு டான்ஸ் ஆடலாம் வாங்க.
அதுக்கிட்ட நம்ம பஸ் வாங்கியாச்சு.
போ போ,
வாங்கலாம்.
ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து சாந்தாவை பற்றி சொல்லணும். ஊருக்கு கிளம்ப போகிறேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஒம்போதரை மணிக்கு பஸ் எனக்கு. கோயம்புத்தூர் போயிடுவேன். இப்போ என்ன சொல்லணும்னா, என்னை வந்து ஒரு அம்மா வீட்டுக்கு வந்த ஃபீல் எனக்கு கொடுத்தா, நல்லா கவனிச்சுக்கிட்டா. என் என் பொண்ணும் அப்படி தான், அவள் மகள் மாதிரி என்னை கவனிச்சுக்கிட்டா. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. இந்த நாலு நாள் லீவு போனதே தெரியல, போகவே மனசு இல்லை. பட் ஆனால் நானும் கொஞ்சம் ஒர்க் பண்ணுறேன், ஆஃபீஸில் இருக்கேன். நான் போய் ஜாயின் பண்ணணும், திரும்ப மண்டேலேருந்து போகணும். எனக்கு ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு அம்மா இல்லை. ஃபிஃப்ட் பதினஞ்சு வயசில் அம்மா இறந்து போயிட்டாங்க. அந்த ஃபீலே எனக்கு இந்த ஒரு நாலு நாள் வந்து அதான் அப்படி எனக்கு சொன்னால் கொஞ்சம் அழுகையே வருது.
அழுகக்கூடாது.
அவள் வந்து அப்படி தட்டில் சாப்பாடு போட்டு கொண்டு வந்து என்னை ஒரு பாத்திரம் கூட விளக்க விடல, என்னை ஒரு சின்ன காய் கட் பண்ண விட மாட்டேன்னு நான் மல்லு கட்டிட்டு, ஏய் விட்றி நான் செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் கூட செய்ய விட மாட்டேன். ஒரு சிஸ்டர்ஸுங்க வீட்டில் இருந்தால் கூட ஏதாவது போட்டி போடுவாங்க, நீ ஒரு வேலை செய்ய நான் வந்து. ஆனால் அவள் அந்த மாதிரிலாம் எந்த போட்டியும் கிடையாது. அவ்வளோ நல்லா கவனிச்சுக்கிட்டா, ரொம்ப ஹாப்பியாக வச்சுருந்தா.
நீ இப்போ அழுகாதடி.
வீட்டுக்கு போனால் பழையபடி அந்த லோன்லினஸ் லோன்லினஸ் இருக்கும். ரொம்ப thanks அந்த, thank you so much.
ஏ லூஸு. இங்கே எதுக்கு தான் நம்ம வீட்டுக்கு வந்தால் நம்ம இவன் இல்லைங்க, நான் எல்லாரையுமே கவனிச்சு அனுப்புவேன். ஏன்னா நம்ம பொழுதன்னைக்கு இப்போ எங்கள் வீடாக இருக்கட்டும், பண்ண எங்கள் வீட்டில் நான் நல்லா வேலை பார்க்குறேன்னா, நம்ம ஒரு கெஸ்ட்டாக ஒரு வீட்டுக்கு போனோம்னா அங்கே தான் ரெஸ்ட் எடுக்க முடியுங்கிற ஒரு தாட் நம்ம எல்லா லேடிஸ்க்கும் இருக்கும். அதே தாட்டில் தான் இவளும் இருந்திருப்பா. ச ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனால் ரெண்டு நாளைக்கு இருந்து எந்திரிக்கலான்னு. இங்கேயும் வந்து வெங்காய உரி வெள்ளைப்பொடி உரின்னு சொல்ல எனக்கு மனசு வராது. இவன் இல்லைங்க, யாரையுமே எங்கள் வீட்டுக்கு வரும்போது நான் ஒரு வேலையும் வாங்க மாட்டேன். எனக்கு அது பிடிக்காது. காரணம் என்னென்னா அவங்க ஃப்ரீயாக இருக்கணும். அவங்க அவ்வளோ தூரம் இருந்து ட்ராவல் பண்ணி நம்ம வீட்டுக்கு வர்றாங்கன்னா கொஞ்சம் ரெஸ்ட்டுங்கிற ஒரு இடத்துக்கு நினப்பாங்க மனசளவில். நான் நினைக்கிற மாதிரி தான் அவங்களும் நினப்பாங்க. அது எனக்கு கிடைக்கல, அது மாதிரி அவங்களுக்கு இருக்கக்கூடாதுங்கிற ஒரு தாட்டு எனக்கு வரும். அதனால என்னால் முடிஞ்ச மட்டும் நான் பார்த்து அனுப்புவேன். பெருசாக பெருசாலாம் நம்மளால் செய்ய முடியாது. ஏதோ அன்புங்கிற ஒன்றை நல்லா செஞ்சு அனுப்பலாம். அது கண்டிப்பாக முடிஞ்சு. அதுவும் இல்லாமல் அவள் தோழி பொசுக்கு பொசுக்குன்னு அழுதுறீங்க, நானே ஒரு அழுமூஞ்சி. இப்படி அழுது எல்லாரையும் அழுக வச்சா காஜல் எல்லாம் போயிடும்.
ஆமா ஆமா.
காஜல் போயிரும், கண்மை போயிரும், உள்ள கோட்டிங் ஓவரா போயிரும். இப்படி சோகத்தையும் கொஞ்சம் சிரிப்பாக கொண்டு போகிறது தான் நான். அவ்வளோதான். சரி, அவங்க போயிட்டு வரட்டும், எல்லாரும் சேர்ந்து வாழ்த்துங்க. அவங்க லைஃப் நல்லா இருக்கட்டும். ஏதோ இருக்கிற நாலு நாள் அவ சந்தோஷத்துக்காக அவளோட ஓர்மைக்காக எங்களோட சேர்ந்து வீடியோ நடித்தா.
மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஆனால் குறிப்பாக நான் நடிக்க சொல்லி அவன் நடிக்கலை, அவங்களுக்கு ஆசைப்பட்டு கேட்டனால நான் நடிக்க வச்சோம்.
என எனக்கும் கொஞ்சம் நான் ஸ்கூல் டேஸ்ல ஆடியிருக்கேன், பாடியிருக்கேன்.
ஓகேங்களா?
எனக்கும் கொஞ்சம் அந்த இன்ட்ரெஸ்ட்லாம் இருந்தனால, எனக்கா இண்டிவிஜுவலா பண்ணதுக்கு தைரியம் கிடையாது. அவ சேனல் மூலமா இதெல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்டேன், செஞ்சேன். இப்போ பாப்பா வந்து ஆரம்பிச்சிருக்கா. அ அவளும் நீங்க எல்லாரும் யாழினிய சப்போர்ட் பண்ணுங்க. அவ பயங்கர இன்ட்ரெஸ்ட்டு. வீட்ல ஆடிக்கிட்டு, டயலாக்கு கண்ணாடி பார்த்து டயலாக் பண்ணிட்டு, அப்படியே பண்ணுவா எது செஞ்சாலுமே. ஸோ பயங்கர டேலண்டா இருக்குது என் பாப்பா. நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.
உன்னோட இன்ஸ்டா ஐடியை சொல்லு,
ஆ.
வந்து யாழினிங்கன்னு அட்டகாசம்,
அங்கே பார்த்து பிளக்கா சொல்லு.
அங்க சொன்னேன்.
யாழினியின் அட்டகாசம்.
ஆ, அதாவது இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா யாழினி அட்டகாசம்னு சொல்லி இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணியிருக்கு. குட்டீஸ்க்கு ஆடி பாடி போடுறது ஒரு ஆசை. சரி, நீங்கள் இன்ஸ்டாகிராம் பக்கம் யாரெல்லாம் நம்ம உறவுகள் இருக்கீங்களா பார்த்து லைக் பண்ணுங்கள். பாப்பாவுக்கு ஒரு சின்னதாக ஒரு கமெண்டை போடுங்க, அதுக்கு ஒரு சந்தோஷம். என் கூட கமாடி புக்குன்னு கமாடிங்கிறேன், காமெடி பண்ணுறது, சின்னதாக டான்ஸ் போடுறது, அதெல்லாம் ஒரு சந்தோஷம். பரிச்சை படிப்பை கெடுக்காமல் அவளோட படிப்பையும் பார்த்துக்கிட்டு லீவு டயத்தில் பண்ணுறேன்னு என்கிட்ட சொல்லியிருக்கா. அவளோட என்டர்டைமுக்கு பண்ணட்டும். எப்படி பண்ணணும், எப்படி அளவோட பண்ணணுங்கிறத அவள் அம்மாவுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். எப்படி முடிஞ்ச மட்டும் வரட்டும், சந்தோஷம் தானேங்க. எப்படி சொல்கிறது அவங்களுக்கு,
கண்டிப்பா அடுத்த லீவ் விட்டா நாங்க கேரளாவுக்கு தான் வருவோம். இல்ல அவ எங்க கோயம்புத்தூருக்கு வருவா. நாங்க திரும்ப கெட் டுகெதர் ஆவோம், ஜாலி பண்ணுவோம். அடுத்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு நாங்க போடுறோம்.
அதாவது ஒரு டைம் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போனால் அடுத்த டைம் எங்கே லீவ் விட்டா போகிறதுன்னு அவங்க மனசுக்குள்ளே தோணுனாலே கேரளானதே ஃபிக்ஸ் பண்ணணும், அந்த அளவுக்கு தான் செஞ்சு அனுப்பணும் வாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. ஏதோ எல்லாருமே நம்ம வீட்டுக்கு வந்த எந்த உறவுகளாக இருக்கட்டும் பார்த்து, எங்கள் நாத்தனா அடக்கமே வச்சுக்கோங்களேன். அம்மா வீட்டுக்கு போறியான்னு கேட்டால் அவளுக்கு ஃபஸ்ட்டு தோணுனதே நாத்தனா வீடு தான். அங்கே எங்கள் மாமியார் வீட்டுக்கு கூட போகணும்னு நினைக்க மாட்டா. லீவ் விட்டால் நான் பிள்ளைகளை கூட்டிகிட்டு கேரளாவுக்கு தான் வரேன்னு நினைப்பா. ஸோ நான் நினைக்கிறது ஒன்றே ஒன்று தான், நம்ம கெஸ்ட்டுக்கு, நம்ம வீட்டுக்கு எந்த கெஸ்ட்டு வந்தாலும் சரி, அவங்கள ஒரு வெங்காயம் கூட உரிக்க விடாதீங்க. ஏன்னா ஒரு கெஸ்ட்டாக நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோம்னா ரெண்டு நாளைக்கு இருந்து எந்திரிக்கணும்னு நினச்சி தான் அவங்க வருவாங்க. அதை நம்ம வீட்டுக்கு வர்ற விருந்தாளியை நம்ம தான் பெஸ்ட்டாக கவனிக்கணும், கெஸ்ட்டாக நினைக்கக்கூடாது. உறவாக நினச்சி நம்ம தங்கச்சி வந்தால் எப்படி நம்ம பார்த்துக்கணுமோ, அக்கா வந்தால் எப்படி நம்ம பார்த்துக்கணுமோ அப்படி நினச்சி கவனிச்சாலே அவங்கள வேலை வாங்கணுங்கிற ஒரு தாட்டு நமக்கு வராது. ஓகேங்களா? ஓகே, ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொன்னேன், தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்க.
ரொம்ப ரொம்ப happy.
Ah okay okay.
Thank you, thank you, bye.
ஆ போயிட்டு வந்தாச்சு.
கடைக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சா?
அது போட்டோம்.
ம்.
எல்லாரும் இவங்க நாங்கள் அங்கேயே பாய் சொன்னோம். நீங்கள் இல்லாமல் நம்ம உறவுகள் ரொம்ப சங்கடப்படுவாங்க.
ம். சோ.
என்னடா நம்ம வீட்டு தலைவரை காணோம், நம்ம முத்தண்ணனை காணோம்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. முத் ஆமாம், முத் முத்து இல்லாத ஒரு சொத்து எங்கே இருக்கு அப்படிங்கிறதுக்காக நாங்கள் யோசிக்க வேண்டியது இருக்கு.
அடே ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்களா? அப்படிலாம் ஃபீல் பண்ண மாட்டாங்க. முத்தன நல்லா தூங்கிட்டேன்.
ஆ
நல்லா சுப்புலட்சுமி வந்ததுக்கு அப்புறம் மத்தியானம் மத்தியானம் நல்லா தூக்கம் வருது, என்னன்னு தெரியல.
ஆ ஆ ஆ ஆ
நல்லா தூங்குறேன் நானு. ஓகேவா? அதனால கொஞ்ச நேரம் நல்லா தூங்கிட்டேன். எந்திரிச்சாச்சு. இவங்களும் வர நானும் எந்திரிக்க கரெக்டா இருந்துச்சு. ஓகேவா? என்னம்மா இப்படி மூலையில லைட் எரியுது, திரும்ப அப்படி?
அதனால எங்க அதாவது அத வாங்க.
அல்ல அப்படின்னு.
அதாவது நாங்கெல்லாம் போயிட்டு களைப்பா வருவோம்னு சொல்லி டீ போட்டு வச்சிருக்காரு. இப்படி ஒரு அன்பா அன்பான அஹ் இப்படி அதாவது இப்படி பொண்டாட்டி போயிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து காய்ச்சி கொடுக்குற புருஷன் இருக்கிறதுனாலதே ஏ ஊர் சு நான் எங்க ஊர் சுத்துனேன் கொஞ்சம் கூட பாரு.
டீ அடுப்புல பால் தான் போட்டு வச்சிருக்கிறேன். இன்னும் டீ கா டீ தூள் போடணும் உள்ள, அவ்வளவுதான். ம் ம் நீங்க ஊர் சுத்துறீங்க சும்மா இல்ல, டவுனுக்கு போயிட்டு வந்தீங்கன்னு சொல்ல வந்தேன்.
அஹ் இல்ல
அதுவும் மழை வந்து எங்கள வந்து திரும்ப வீட்டுக்கு விரட்டி விட்டுருச்சு.
ஆ அதாவது நான் நினைச்சேன், இவள்கிட்ட சொன்னேன், நீ கேட்டா நாளைக்கு வியாபாரத்துக்கு போயிருவேன்.
அல்ல அப்படின்னு.
ஆமாடி நாளைக்கு நான் போன் நினைச்சிருக்கேன்டின்னு. இன்னைக்கு ஏறையில் இவளே சொல்றா, இதுல எப்படி உங்க வண்டி போகும்னு கேக்குறா.
சரியான மழை
அதான் சரி வண்டியை கொண்டு யார் வீட்லயாவது நிறுத்தலான்னு பார்த்தா சேச்சி வீட்டுல ரெண்டு கார் நிக்குது. ஒன்னு சார் வீட்டுக்காரு, இன்னொட்டு முத்து வீட்டுக்காரு. அப்ப நம்ம வண்டியை நிறுத்த முடியல. அதனால இனி வெயில் போட்டு இந்த தர கரண்டா தான் நம்ம வியாபாரத்துக்கு போக முடியும்.
வியாபாரத்துக்கு.
நம்மளே இறங்கணும்னு நினைச்சிட்டாலும் சமயமும் சந்தர்ப்பமும் ஒத்து வர மாட்டேங்குது. ஓகேங்களா? இன்னும்
அதுக்குள்ள நம்ம ஏதாச்சும் பசங்களை வச்சு ஏதாச்சும் லென்த் காமெடி போட முடியும்னா நாளைக்கு ஏதாச்சும் போட்டுக்கிட்டு எடுத்து விடுறோம். ஓகேவா?
ம், அப்புறம் அண்ணனுக்கு முடியாம இருந்துச்சு, இப்போ ஓகேயான்னு கேட்டிருந்தீங்க. இன்னும் முடியாம தான் இருக்கு.
ஓகே, குட் தான், குட் தான், not well good.
ம்
ம் முகத்தை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, என்னம்மா என் முகம் இப்படி தெரியுது.
ம், இங்கிலீஷ் பேசிட்டாரு தோற
இதுக்கு தான் நான் டவுனு சாரி வீடியோக்குள்ளே வரமாட்டேன்னு சொல்லிட்டு பேசாம இருந்தேன்.
முத்தி போச்சு. அப்படியெல்லாம் பார்த்தா அது பிஞ்சு கத்திரிக்காய், இது முத்துன கத்திரிக்காய், இது பத்தே வளர்ற கத்திரிக்காய்.
ஏ அது பிஞ்சு முத்துனது வளர்றது அப்படி என்ன சொல்ல, நான் தான் வளர்ற பையன்.
ஹாய். ஆ.
ஆ.
ம்
இதுதாங்க பிஞ்சு கத்திரிக்கா.
அதான் அவரக்கா கொத்தவரங்கா.
ம். ம்.
ம்
ம் ஒல்லியா இருக்குல்ல, அதனால சொல்லி சொல்றேன்.
அதாவது இலியா
ஒலியானா
இலியானாவா?
ம்.
சி இலியானா.
சரிம்மா.
இலியா நம்ம கேட்க வேண்டாம் கொஞ்ச நேரத்துக்கு.
ஆமா, பாவம்.
இருந்தாலும் நீ அழகிரி தங்கம். என்னங்க?
ம் ஆமா ஆமா ஆமா.
ஆ சரி ஓகே,
யாழினி யாழினின்னு ஒரு காலத்துல உன்னை கொண்டாட போறாங்க, பாத்துக்கிட்டே இரு.
ஆமா.
பார்த்துக்கிட்டே இரு. நீ இன்ஸ்டா போட, அடுத்தவங்க லைக் போட, அப்புறம் சொந்தக்காரவங்க கமெண்ட் போட, உங்க அப்பா ரெண்டு அடி போட, ஒரே கமக்கலந்தே போ.
ஆமாங்க, நம்ம யாழினி வேற இன்ஸ்டாகிராம் ஓபன் பண்ணிருக்குது. உறவுகள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேவா?
ஆ, ஓகேங்களா?
ம் Okay okay.
ம்
இருட்டிக்கிட்டே இருக்குது, முகம் டல்லாகிக்கிட்டே இருக்குது, பால் அங்கே கொதிச்சுக்கிட்டே இருக்கு. கிளம்புவோமா?
ஆ, நான் சூக்கா எப்படி சிக்னல் கொடுக்குறாரு கட்டாக்கடி அப்படின்னு.
ம்.
ஆமா ஆமா ஆமா.
சரி ஓகே,
ம் சரி ஓகேங்க, நாங்களும் கிளம்புறோம், நீங்களும் பாருங்க. ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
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 மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கூடவே இந்த லைக்கும் பெல் ஐகானை கிளிக் பண்ணிருங்க.
ஆமா.
பாய்.
அவ அவ வேலையில கரெக்ட்டா இருக்கிறா.
ம் ஆமா,
ட்ரைனிங் யாரு?
ஆ, யாரு இவ?
யாருக்குள்ள இருக்குடா?
<laughs>